வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nighty வந்து ஸ்டிச்சிங் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து கட்டிங் வீடியோ நான் போட்டிருப்பேன், நம்ம சேனலில் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்க்கு வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நெக்கு நம்ம அடித்து திருப்பிடலாம். நைட்டிக்கு கிராஸ் பீஸ் எடுத்திருக்கேன். கிராஸ் பீஸ் எடுத்துகிட்டு இதே மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு வெளிப்பகுதியில் வந்து அந்த கிளாத் அப்படியே வச்சு தையல் போட்டுட்டு அதை வந்து அப்படியே நம்ம உள்பக்கமாக திருப்பி அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஜிப்பு வைக்க போகிறோம். ஜிப்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் வந்து நெக்கில் வந்து கட் பண்ணிக்கணும். அளவு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. சென்டரில் ஒன்று போல் கட் பண்ணிவிட்டு இப்போ ஜிப்பு பார்த்திங்க அப்படின்னா இந்த இடம் வரைக்கும் நமக்கு வந்து ரன்னர் வந்து வருது. ஸோ அதை விட வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து நீங்கள் மேலே வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி வந்து உள் பகுதியில் ஓரமாக வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க, லைட்டாக மடக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜிப்பு வந்து வைக்க போகிறோம். இதே மாதிரி வந்து நீங்கள் தையல் போட்டதுக்கு அடியில் வந்து இதே மாதிரி வந்து அந்த ஜிப்பை வந்து கொடுத்து தைச்சிருங்க. இப்போ அதை வந்து நம்ம தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஓரத்தில் வந்து நம்ம தையல் போட்டுடலாம். ரெண்டு தையலாகவே நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஜிப்பு வந்து நம்ம கரெக்டாக வச்சாச்சு. மேலே வந்து லைட்டாக வந்து மடக்கிட்டு நீங்கள் ஜிப்பு வச்சுக்கோங்க. அடுத்து நான் கை பகுதிக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக வந்து நான் ஒரு நாலு கிளாத் வந்து கட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய வீடியோவில். அதில் வந்து கீழ்ப்பகுதியில் வந்து ஓரத்தை வந்து நம்ம அடிச்சுட்டு அதை வந்து அப்படியே வந்து நம்ம கைப்பகுதி வச்சு ஜாயின் பண்ணிடலாம். கைப்பகுதிக்கு ஆல்ரெடி வந்து கிளாத்து காணலை அப்படின்றதுனால இதை வந்து சைடில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இதில் ஜாயின் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் அதிலேயே வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். எனக்கு வந்து சைடில் வந்து கைக்கு காணலை அப்படின்றதுனால இதே மாதிரி வந்து ஜாயின் கொடுத்து நான் தைக்க வேண்டியதாக இருக்குது. கட்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றது தெரியும். அதனால் கட்டிங் வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து நெக்குக்கு வந்து நம்ம சைடில் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் அளவு nighty எடுத்து இதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவு வந்து கை வந்து உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நெக்கு பகுதியில் வந்து ஏதாவது டிசைன் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய nighty கிளாத் என்ன கிளாத் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கிளாத் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா கிளாத் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா டிசைன் கொடுக்குறதுக்கு இதே மாதிரி வச்சுக்கலாம். என்கிட்ட லேஸ் எதுவும் இல்லை அப்படின்றதுனால நான் இதில் பிங்க் கலர் பூ மாதிரி ஒரு டிசைன் இருக்குது, அந்த டிசைனுக்கு மேட்சான கலர் என்கிட்ட பிங்க் கலர் இருந்துச்சு அப்படின்றதுனால அந்த கிளாத் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ப்ரில் வந்து இவங்க கேட்டது இந்த அளவு நைட்டியில் இருக்கக்கூடிய ப்ரில்லுடைய சைஸை விட கொஞ்சம் கீழே இறக்கி வந்து எனக்கு ப்ரில் வர மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ப்ரில்லுக்கு வந்து அளவெடுத்து மார்க் பண்ணியிருக்கேன். டிசைன் போடுறதுக்காக வந்து இந்த மாதிரி நெக்கு பகுதியில் மட்டும் டிசைன் கொடுக்கறதுக்காக இந்த பிங்க் கலர் கிளாத் எடுத்திருக்கேன் இல்லையா, அதை வந்து ஒரு ஒரு இன்ச்சு டூ இன்ச் அளவுக்கு இந்த இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நம்ம மடக்கி அடிச்சிடலாம். மடக்கி அடிச்சுட்டு அதை அப்படியே நான் வந்து இதில் வச்சு தச்சுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கிளாத் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு மேல் பகுதியில் மட்டும் நான் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த கிளாத் ஃபுல்லாக காணலை அப்படின்றதுனால மேல் பகுதியில் மட்டும் அந்த கிளாத் வச்சுட்டு கீழே மட்டும் இதே மாதிரி வந்து
லேஸ் வச்சா தான் வந்து உங்களுக்கு நெ nighty வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றது இல்லை. இதே மாதிரி நீங்கள் கிளாத் யூஸ் பண்ணி கூட நிறைய டிசைன்ஸ் போடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு சைடுமே வந்து நம்ம இந்த டிசைன் போட்டுக்கலாம் நெக்கை சுற்றி. இது வந்து நீங்கள் டபுள் லைன் ட்ரிபிள் லைன் கூட போடலாம். நான் வந்து ஒரு சிங்கிள் லைன் மட்டும்தான் இதே மாதிரி கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து ப்ரில் வச்சு தைக்கணும். அதுக்கு முன்னாடி ஷோல்டரை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ப்ரில் வச்சுருக்கேன். ரெண்டு சைடுமே வந்து ப்ரில் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கைப்பகுதியை அதோட ஜாயின் பண்ணிக்கலாம். கைப்பகுதி தைக்கிறதுக்கு முன்னாடி வந்து எது வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ்க்கு கட் பண்ணியிருக்கோம், எது பேக் சைடு கட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்த்து நோட் பண்ணிட்டு வந்து தைச்சிக்கோங்க. இப்போ நான் இந்த ஜிப்பை வந்து கவர் பண்ணி இது மாதிரி வந்து ஒரு டூ இன்ச்சுக்கு வந்து கிளாத் கொடுத்து அதே மாதிரி தைச்சிருக்கேங்க. இப்போ nighty எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வர நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Thank you.